நாடெங்கும் உள்ள கல்வி கூடங்களே நான் செல்லும் ஆலயங்கள். அந்த ஆலயங்களை உருவாக்க பாடுபடும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னை போன்றோர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மானம் பெரிதென நினைப்பர், நிதம் மாண்புடன் வாழ்ந்திட துடிப்பர். பேணிய பண்பை போற்றி பல பெரும்புகழ் அதனை குவிப்பர். தனக்கென வாழா தகைமை அதுவே தமிழன் கொண்டிட்ட உரிமை என்ற வகையில் தமிழர்களின் வாழ்வும் சமூகமும் மிகவும் போற்றத்தக்கவை. அப்படி போற்றப்பட்ட தமிழர்களுள் கீழடி தமிழர்களின் வாழ்வும் சமூகமும் பற்றி நான் இன்று உங்கள் முன் பேச வந்துள்ளேன். ஒரு ஐந்து கட்ட ஆய்வை நடத்தி முடித்த பிறகு இன்றைக்கு தமிழக வரலாறு அல்ல, மதுரையின் வரலாறு அல்ல, இந்த தெற்கு ஆசிய கண்டத்தின் வரலாற்றையே புரட்டி போடும் அளவிற்கு நிறைந்த தகவல்களும் படிமங்களும் நிறைந்து கொட்டி கிடக்கிறது என்றால் அது கீழடியில் தான். சங்க இலக்கியங்களில் பாடப்பட்ட ஒவ்வொன்றும் கற்பனை என்று சொல்லியவர்கள் மத்தியில் இன்றைக்கு சங்க இலக்கியங்களின் ஒவ்வொரு வரியையும் மெய்ப்பிக்கும்படியாக அமைந்திருக்கிறது என்றால் அது கீழடியில் தான். கீழடி என்ற ஒற்றை சொல் தமிழக மக்களாலும் வரலாற்று ஆய்வாளர்கள் பலராலும் உச்சரிக்கப்படுகிறது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அடுத்த கீழடியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் இந்திய தொல்பொருள் அகழாய்வு ஆராய்ச்சி பணி தொடங்கியது. கீழடியில் தொன்மையான மனிதர்கள் ஏராளமானோர் கூடி வாழ்ந்ததற்கான முக்கிய சான்றுகள் அவ்வாராய்ச்சியில் கிடைத்துள்ளது. முப்பது கோடி முகமுடையால் உயிர் மெய்ம்புற ஒன்றுடையால் இவள் செப்பு மொழி பதினெட்டுடையால் எனில் சிந்தனை ஒன்றுடையால். முப்பது கோடி மக்களும் இந்தியரே. அவர்கள் மதத்தால் இனத்தால் மொழியால் வேறுபட்டிருந்தாலும் உணர்வால் ஒன்றிணைக்கப்பட்டவர்கள் என்ற வரிகளுக்கு இணங்க கீழடியில் ஐந்து கட்ட ஆய்வின் போது கிடைத்த பொருட்களில் கிடைத்த பதினைந்தாயிரம் பொருட்களில் ஒரு பொருள் ஒரு பொருள் கூட மதத்தின் அடிப்படையில் கிடைக்கவில்லை. இவற்றிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம் அவர்கள் தேசிய ஒருமைப்பாட்டோடு வாழ்வியல் நெறியில் தளராது வாழ்ந்தார்கள் என்பதை. தேசிய ஒருமைப்பாட்டோடு வாழ்வியல் நெறியில் தளராது வாழ்ந்தார்கள் என்பதை. கீழடியில் முன்னூத்தி ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர் ஆழத்தில் கிடைத்த பொருள் கிமு ஐநூத்தி எண்பதாவது ஆண்டையும், இருநூறு சென்டிமீட்டர் ஆழத்தில் கிடைத்த பொருள் கிமு இருநூத்தி ஐந்தாவது ஆண்டையும் சேர்ந்தது என கண்டறியப்பட்டது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை வரலாற்று காலம் என்பது கிமு மூன்றாம் நூற்றாண்டில் தான் தொடங்குவதாக கருதப்பட்டது. ஏனென்றால் இரண்டாவது நகர நாகரிகம் நிகழவில்லை என்று கருதப்பட்டது. ஆனால் கீழடியில் கிடைத்த பொருட்களை வைத்து கிமு ஆறாம் நூற்றாண்டிலே இரண்டாவது நகர நாகரிகம் துவங்கியது என்ற முடிவுக்கு தொல்லியல் துறை வந்தது. தோண்ட தோண்ட தோன்றின் பொருட்கள் கீழடி, உலகின் ஆசான் உதித்தது கீழடி, தொழில்நுட்ப அறிவோடு தொன்று தொட்டு வாழ்ந்தனர் கீழடி என்ற வகையில் தொன்மையான செங்கல் கட்டுமானம் வெளிப்பட்டிருந்த பள்ளி சந்தை திடலில் தங்களது அகழாய்வு பணிகளை மேற்கொண்டனர். இரண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இரண்டாயிரத்தி பதினாறு வரை சுமார் ஈராண்டுகளுக்கு அகழாய்வு பணி மேற்கொள்ளப்பட்டது.
சுடுமண்கலை சொல்லி தந்தவர்கள் கீழடி. முந்தைய நாகரிகம் முந்தைய நாகரிகம் முன்னேற்ற நாகரிகம் கீழடி. இந்த இடிபாட்டு கட்டுமானங்களுக்கு இடையே ஊது உலைகள், சுண்ணாம்பு கிண்ணங்கள் என பலவும் கிடைத்தன. மேலும் தொல் பொருள்களில் தமிழ் எழுத்துக்களை கொண்டுள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட பானை ஓடுகள் கிடைத்தன. பானையில் அரசன் எழுத வாய்ப்பில்லை. எனவே அக்காலத்திலே கீழடி தமிழர் நாகரிகத்தில் சாமானிய மக்களும் எழுத்தறிவு பெற்றவர்களாக இருந்துள்ளனர். இப்பழக்கம் இந்தியாவில் வேறு எங்கும் கிடையாது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் கூட இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் கூட இதே தமிழகத்தில் எங்கோ ஒரு மூலையில் ஒரு பெண் கல்வி கற்பதற்காக போராடி கொண்டிருக்கிறாள். ஆனால் இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு பானையில் ஒரு தலைவி தன்னுடைய தலைவன் பெயரை எழுதி வைத்திருந்தாள் என்றால் அங்கே பெண்களுக்கு சம உரிமை கிடைத்திருக்கிறது என்றே கூறலாம். கீழடியில் கிடைத்த ஆறு பொருட்கள் ஆய்வுக்காக அமெரிக்காவின் பீட்டா அனலிட்டிக்கல் லேபிற்கு அனுப்பப்பட்டது. அதில் கிடைத்த ஆறு பொருட்கள் கிமு மூன்றாம் நூற்றாண்டிற்கும் கிமு ஆறாம் நூற்றாண்டிற்கும் இடைப்பட்ட காலத்தை சேர்ந்தது என கண்டறியப்பட்டது. நம் பண்பாட்டின், மொழியின், நாகரிகத்தின் போற்றத்தக்க விளிம்புகளை நாம் அறிய வேண்டும். நம் எதிர்கால சந்ததிகள் நாம் ஒரு முன்னே தொடர்ச்சி முன்னேற்ற நாகரிகத்தின் தொடர்ச்சி என்ற பெருமிதத்துடன் உலகம் முழுவதும் வலம் வர வேண்டும். ஈரடியில் வாழ்க்கை கதையை சொன்னான் தமிழன் அன்று, ஈரடியில் வாழ்க்கை கதையை சொன்னான் தமிழன் அன்று, கீழடியில் உலகின் கதையை நிர்ணயிக்கிறது தமிழ் இன்று. தமிழனாய் பிறந்ததில் தலைகணத்தோடு கொஞ்சம் திமிர் கொள்வோம் என்று கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.